ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த கிராம உதவியாளருக்கான ஒத்திவைக்கப்பட்ட தேர்வுகளும் செலெக்ஷன் லிஸ்ட்டும் எப்போ வந்து நடைபெறுது, எப்போ வந்து செலெக்ஷன் லிஸ்ட் வந்து வெளியிடுவாங்க, இதை பற்றி தாலுகா ஆஃபீஸில் இருந்து என்ன ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. தாலுகா ஆஃபீஸில் நம்ம கேட்கும்போது எப்போ நடக்கும், என்ன ஏது அப்படின்ற மாதிரி ஏதாவது சொன்னாங்களா இல்லையா, நாம் ஃபோன் பண்ணி கேட்கும்போது அவங்க என்ன பதில் சொன்னாங்க அப்படின்றது தான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை முழுமையாக பாருங்கள். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படின்னா தான் இந்த கிராம உதவியாளர் சம்மந்தமான ரெகுலரான அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் இந்த ஒரு வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க. நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு ரொம்பவே என்கரேஜிங்காக இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த கிராம உதவியாளருக்கான தேர்வுகள் ஸோ அனைத்து மாவட்ட, அதாவது டிசம்பர் மாதம் வரை நிறைய மாவட்டங்களில் நடந்துட்டு இருந்தது, நமக்கும் நடந்தது. நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் டிசம்பர் 24 தேதி வரை எக்ஸாம்ஸ் வந்து நடந்தது. ஸோ அதற்கப்புறமா இந்த ஜனவரி மாதத்தில் நடக்க வேண்டிய இன்டர்வியூ, திறனறிவு தேர்வு, செலெக்ஷன் லிஸ்ட், அதாவது செலக்டான பல்வேறு மாவட்டங்களில் இரண்டு தேர்வுகளும் முடித்தவர்களுக்கு செலெக்ஷன் லிஸ்ட், இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வரும் அப்படின்றத காத்திருந்தோம். நமக்கு வந்து 21ஆம் தேதி நம்மள நிறைய பேருக்கு செலெக்ஷன்ஸ் 21, 22, 23 வந்து இன்டர்வியூ வந்து வச்சுருந்தாங்க. ஸோ அந்த இன்டர்வியூ பற்றி நான் வந்து வீடியோ போட்டிருந்தேன். எனக்கு இன்டர்வியூ நடந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன் அப்படின்ட்டு. அதே போல் பொங்கல் வர பார்த்திங்க அப்படின்னா எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் கொடுக்கல அவங்க. ஸோ அப்போ நினச்சி இன்டர்வியூ நடக்கும் அப்படின்ற மாதிரி தான் நான் நினச்சிருந்தேன். ஆனால் வந்து திடீர்னு நம்மளுடைய தாலுகா ஆஃபீஸ் வந்து ஃபோன் பண்ணி என்ன சொன்னாங்க அப்படின்னா, உங்களுடைய தேர்வுகள் வந்து ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு, அதாவது இந்த இன்டர்வியூ வந்து தற்காலிகமாக உங்களுக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு அப்படின்றத வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ தற்காலிகமாக ஒத்தி வைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்கும்போது அப்போவே நம்ம கேட்டோம், எப்போ வந்து இதற்கப்புறம் நடக்குமா, நெக்ஸ்ட் மந்த் நடக்குமா, எப்போ நடக்கும் அப்படின்ற மாதிரி. ஸோ அதற்கான இன்ஃபர்மேஷனும் நாங்கள் விரைவில் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருந்தாங்களே தவிர, உங்களுக்கு மறுபடி இந்த மாதத்தில் நடக்கும், பிப்ரவரியில் நடக்கும், மார்ச்சில் நடக்கும் அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் அவங்க சொல்லலை. ஸோ அதற்கப்புறம் இப்போ வந்து இந்த வருகிற பிப்ரவரியில் எக்ஸாம்ஸ் வந்து நடக்குமா அப்படின்றது நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணி கேட்குறீங்க. அதாவது தமிழகத்தில் இப்போ எல்லா மாவட்டங்களையும் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, அனைத்து மாவட்டங்களுமே எக்ஸாம்ஸ் வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. அதாவது இன்டர்வியூ, திறனறிவு தேர்வு எல்லாத்தையுமே 38 மாவட்டங்கள்லையுமே கேன்சல் பண்ணிட்டாங்க. எந்த ஒரு மாவட்டத்திலுமே நடக்கலை. நடந்திருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீடியோ போட்டிருப்போம். ஸோ எல்லா மாவட்டங்கள்லையுமே ஒட்டுக்காக வந்து நம்ம தமிழக அரசு வந்து ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் கிடச்சிருக்கலாம். ஸோ தற்காலிகமாக ஒத்தி வைக்கப்பட்டுச்சு.
இனிமேட்டு நடந்தது, அதாவது திறனறிவு தேர்வோ இல்லை வந்து இன்டர்வியூ, செலெக்ஷன் லிஸ்ட் இது எல்லாமே நடக்கும் அப்படின்னா அது கண்டிப்பாக பிப்ரவரியில் நடக்கலாம். ஸோ பிப்ரவரியிலையும் உங்களுக்கு நடக்கலை அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு எலெக்ஷன்ஸ்க்கு அப்புறம் தான் வந்து நடக்கும். ஸோ ஒன்ஸ் உங்களுக்கு மறுபடியும் இந்த கிராம உதவியாளர், இந்த கிராம ஊராட்சி செயலாளர் அந்த எக்ஸாம்ஸுமே அந்த இன்டர்வியூமே வந்து கேன்சல் பண்ணி தான் வச்சுருக்காங்க. கேன்சல் பண்ணல, தற்காலிகமாக அலுவலக காரணங்கள்னால அவங்க ஒத்தி வைக்கப்பட்டிருக்காங்க. இந்த மாதிரியான கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எல்லாமே இன்டர்வியூ, இந்த செலெக்ஷன் லிஸ்ட்டு எல்லாத்தையுமே சடனாக வந்து ட்ரா பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட ரிசல்ட் வந்து வந்திருந்தது. ஸோ இந்த மாதிரி மறுபடியும் நமக்கு பிப்ரவரியில் வர்றதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது, இருக்குது. ஸோ ஒருவேளை உங்களுக்கு பிப்ரவரியில் வரலை அப்படின்னா கண்டிப்பாக எலெக்ஷன்ஸ்க்கு அப்புறம்தான் வரும். ஏன்னா அப்புறம் மார்ச் அப்படிங்கும்போது, மார்ச் ஏப்ரல் அப்படிங்கும்போது எலெக்ஷன் வந்துடும். கண்டிப்பாக இந்த எக்ஸாம்ஸ் நடத்துகிறவங்க எல்லாருமே இந்த எலெக்ஷன் டியூட்டியில் ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. கண்டிப்பாக வேறு எதுவும் நடக்காது. ஸோ இந்த பிப்ரவரியில் வருமா அப்படின்றத நம்ம வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம். தாலுகா ஆஃபீஸை பொறுத்தளவில் அவங்க வந்து எப்போ உங்களுக்கு மறுபடியும் வைக்கிறாங்க அப்படின்றத நாங்களே கால் பண்ணி சொல்லுவோம் அப்படின்றது தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ யாருக்கெல்லாம் வந்து எக்ஸாம்ஸு இன்டர்வியூ எல்லாம் கேன்சல் ஆயிருந்ததோ அவங்க எல்லாருக்குமே அந்தந்த தாலுகா ஆஃபீஸில் நமக்கு வந்து ஹால் டிக்கெட்டில் ஒரு டேட் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த டேட் வந்து கேன்சல் ஆயிடுச்சு. அதனால இப்போது வந்து தாலுகா ஆஃபீஸ்லேருந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணி தான் வந்து சொல்லுவாங்க, உங்களுக்கு மீண்டும் வந்து எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்றத வந்து கண்டிப்பாக சொல்லுவாங்க. அப்படி சொல்கிற பட்சத்தில் தான் நீங்கள் வந்து போக முடியும், அது வரை போக முடியாது. அதே மாதிரி இந்த மாதிரி மறுபடியும் எக்ஸாம்ஸு இன்டர்வியூ எல்லாம் நடத்த ஆரம்பிச்சினாங்கன்னா எல்லா மாவட்டங்களையும் நடத்துவாங்க. ஸோ ஒரு மாவட்டத்தை நடத்தி இன்னொரு மாவட்டத்தை நடத்தாமல் விட மாட்டாங்க. ஏன்னா 38 மாவட்டங்களுக்குமே அவங்க ஒத்தி வச்சுருக்காங்க. ஸோ எல்லா மாவட்டத்திற்கும் ஒரே மாதிரி தான் வந்து நடக்கும். அதே மாதிரி இதில் வந்து யாரெல்லாம் வந்து இன்டர்வியூ திறனறிவு தேர்வு முடித்தாங்களோ அவங்களுக்கு Selection list வந்து இந்த மாதங்களில் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஒருவேளை எலெக்ஷன்ஸ்க்கு அப்புறம் கூட வந்து வரல. ஏன்னா நிறைய மாவட்டங்களுக்கு இன்னும் திறனறிவு தேர்வு இன்டர்வியூவே நடக்காத பட்சத்தில் நடந்த மாவட்டங்களுக்கு செலெக்ஷன் லிஸ்ட் வந்து பண்ண மாட்டாங்க. ஸோ எலெக்ஷன்ஸ்க்கு அப்புறம் தான் வந்து வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை பண்ணினாங்க அப்படின்னா பிப்ரவரிக்குள்ளே வந்து செலெக்ஷன் லிஸ்ட் பண்ணுவாங்க. ஏன்னா பிப்ரவரிலேயே இன்னும் நிறைய மாவட்டங்கள், ஒரு சில மாவட்டங்கள் தான் முடிச்சிருக்காங்க. ஓகேவா, இன்னும் திருப்பூர் மாவட்டம் இந்த மாதிரி ஒரு சில மாவட்டங்கள் தான் முடிச்சிருக்காங்க. எல்லா மாவட்டங்களுக்கும் இன்னும் எக்ஸாம்ஸ் இரண்டுமே திறனறிவு தேர்வாகவும் இன்டர்வியூவாகவும் முடிக்கலை. ஸோ கொஞ்சம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெயிட் பண்ணுங்கள், வெயிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து பிப்ரவரியில் ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் வரும். ஸோ மறக்காமல் நம்மளோட சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.